பொலிசாரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு என்பதாக அதற்கு இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை தலைப்பட்டிருக்கிறது. நாட்டில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மோதல்களால் முப்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இவ்வாறு எழு எழுபத்தொன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடைய ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா அறிவித்திருப்பதாக இந்த செய்தி கூறுகிறது. கண்டி பிரதேசத்தில் அண்மையில் அரச உத்தியோகத்தர்களை சந்தித்து கலந்துரையாடும் போன்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை பிரதானமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே சந்தர்ப்பத்தில் பல்வேறு தகவல்கள் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேகநபர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இது மிகவும் பாரதூரமான விடயம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன் காரணமாகவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று ஒழுங்கு விதிகளை தயாரித்திருக்கிறோம். அதில் இரு காரணங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தியிருக்கிறோம். இந்த உயிரிழப்புகளை எவ்வாறு தடுப்பது என்ற விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருக்கிறோம். அதே போன்று போலீஸ் துறையின் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வது தொடர்பிலும் கவனம் செலுத்தியிருக்கிறோம். போலீஸ் துறையை சேர்ந்த ஒரு சிலரின் செயற்பாட்டின் காரணமாகவே முழு போலீஸ் திணைக்களமும் கௌரவமும் பாதிப்படைகிறது. எனவே போலீஸ் விசாரணைகளுக்கு மிக அதிகமான தகவல்கள் பொதுமக்களிடமிருந்தே பெற்றுக்கொள்ளப்படுகின்றன. பொதுமக்களிடமிருந்து கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் யாராவது ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் இல்லாமல் போகிறார் என்றார் குற்றச்செயல் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்குவதால் ஒருவர் இல்லாமல் போவதற்கு மக்கள் விரும்புவதில்லை. எனவே போலீஸ் துறை மீதான மக்களின் நம்பிக்கை இல்லாமல் போனால் அது ஜனநாயகத்துக்கு நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதாகவும் அவர் அதில் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது